அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. Universal temple organisation TV. நம்ம இன்னொரு channel Easy English and Maths with me Latha. நம்ம யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் நான் உங்கள் லதா. ரெண்டு அழகான வரிகள். Do not wait. எதுக்காகவும் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. முக்கியமாக நேரத்துக்காக வெயிட் பண்ணாதீங்க. The time will never be just right. எப்போவுமே சரியான நேரன்றது எதுவுமே கிடையாது. So start from wherever you stand. எங்கே நிற்கிறீங்களோ அங்கேருந்து ஆரம்பிங்க. And work with the tools whatever you way have. எந்த டூல்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த டூல்ஸை வச்சு, அந்த எக்யூப்மெண்ட்ஸை வச்சு நீங்கள் ஆரம்பித்து தொடர்ந்து வேலையை பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் better tools will be found as you go along. நீங்கள் அந்த வேலைக்காக முயற்சி பண்ணும்போது, உழைக்கும் போது, அதுக்காக நீங்கள் லட்சியத்தை அடைய அந்த ட்ராவலிங்கில், அந்த பயணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பெட்டரான டூல்ஸு, பெட்டரான ஐடியாஸு, பெட்டரான பர்சன்ஸு, பெட்டரான லைஃபு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குன்றது மட்டும்தான். So the point is start from wherever you stand. எங்கே நிற்கிறீங்களோ அங்கேருந்து ஆரம்பிச்சிடுங்க. டைம்க்காக இந்த டைம் நல்ல டைமு, இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கலாம், இல்லை ஒரு டூ டேஸ் கழிச்சு ஆரம்பிக்கலாம், இல்லை நம்மளுக்கு நேரமே சரியில்லைன்னு இந்த அஸ்ட்ராலஜிஸ்ட்லாம் பேசுகிறாங்களே, அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. அதெல்லாம் நம்மளுக்கு நம்ம லட்சியத்தை அடையணும்னா அதெல்லாம் நம்ம நேரத்தையும் பார்க்கக்கூடாது, காலத்தையும் பார்க்கக்கூடாது. நாம் என்ன முயற்சி பண்ணுறோமோ அந்த நிமிஷத்துலேருந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த பொருளை வச்சு நம்ம ஆரம்பித்து நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா அந்த முயற்சியில் நம்ம அந்த ட்ராவலிங் பார்த்து அந்த பயணம் பண்ணுறோம் இல்லையா, அந்த லட்சியத்துக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற இடத்துக்கும் அந்த இன்பிட்வீன் கேப்பில் நம்ம முயற்சி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன தேவையோ நம்மளுக்கு நிச்சயமாக அது கிடைக்கும். நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் வேணும்னா அந்த ஹெல்ப்பு கிடைக்கும். நம்மளுக்கு மோட்டிவேஷன் வேணும்னா மோட்டிவேஷன் கிடைக்கும். நம்ம அந்த செய்கிற வேலைக்கு ஐடியாஸ் வேணும்னா ஐடியாஸ் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய என்ன அந்த வேலைக்கு நம்மளுக்கு தேவையோ எல்லாமே கிடைக்கும். If and only if you are sincere. நீங்கள் சின்சியராக இருந்தீங்கன்னா அது எல்லாமே நம்மளுக்கு அந்த கோலை ரீச் பண்ணுறதுக்கு will get everything when you are travelling to reach your goal friends. So never ever give up. This is our life. So try to work hard, keep working hard. அதுதான் முக்கியம். ட்ரை டு ஒர்க் ஹார்டை விட கீப் ஒர்க்கிங் ஹார்ட். நம்ம தொடர்ந்து நம்ம ஒர்க் ஹார்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். Surely we will achieve our goals at one point of time in our life friends. So this is Latha for the YouTube channel U T O Space T V. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் நம்ம சேனலில் மோட்டிவேஷன் லைன்ஸ் நம்ம நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். குக்கிங் வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். இதுக்கு மேலே நல்ல புக்ஸ், ஆத்தர்ஸ் பற்றி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நல்ல சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது நீங்கள் சேல்ஸ் பண்ணணும், ப்ரமோட் பண்ணணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா surely you will contact me friends through my WhatsApp number. And நம்ம கோயில் பற்றின வீடியோஸை நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். So everything is available in our channel friends. So subscribe my channel.
நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி மாதிரி தான் இருந்துகிட்ருக்கோம். ஸோ உங்கள் ஃபேமிலியில் என்னையும் ஒருத்தராக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலை தினமும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலே மேலே ஏதாவது உங்களுக்கு சஜஷன் சொல்லணும் இல்லை கமெண்ட்ஸ் பாக்ஸில் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you, have a good day.